King episode nine. Office ரூமுக்கு வெளியே காத்திருந்த கார்த்திக்கிடம் வந்த நிக்கிதா ஹரிஷ் அவனை பார்க்க விரும்பவில்லை என்பதை கூறினாள். என்ன என்ன பார்க்க மாட்டான்னு சொல்லிட்டானா? கார்த்திக் உணர்ச்சி வசப்பட்டு சத்தமாக கத்தினான். அங்கிருந்த எல்லோரும் அவனை திரும்பி பார்க்க அப்போதுதான் தான் இன்னும் தியானா மீடியாவின் உள்ளே இருப்பதை உணர்ந்தான். உடனே அமைதியாகி தனக்குள் பொங்கி வந்த கோபத்தை கண்ட்ரோல் செய்து கொண்டு அந்த பில்டிங்கை விட்டு வெளியேறினான். கார்த்திக்கின் ரியாக்ஷனை சிசிடிவி கேமரா வழியாக பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ் திருப்தியாக புன்னகைத்தான். இப்ப தானே ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள உணர்ச்சி வசப்பட்டா எப்படி கார்த்திக்? இன்னும் நீ பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. என்னோட சந்தனாவை அவமானப்படுத்துற என்று நினைத்தவனின் முகத்தில் ஒரு ஃபயர் தெரிந்தது. தியானா மீடியாவின் புது சிஇஓ கார்த்திக்கை பார்க்க கூட விரும்பாமல் வெளியே துரத்தியது ஏஜே குடும்பத்தில் எதிரொலித்தது. அனுராதா பாட்டி ஃபேமிலியைச் சேர்ந்த அனைவரையும் வரச் சொல்லி ஒரு அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் வந்து சேர்ந்து விட்டதை கவனித்த பாட்டி, நம்ம கார்த்திக் இன்னைக்கு தியானா மீடியாவுக்கு டீல் பத்தி பேச போனான், ஆனா அது சக்சஸ் ஆகல, உங்கள கொஞ்சம் பேருக்கு இது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்று வருத்தத்துடன் கூறினார். பாட்டி, அந்த நியூ சிஇஓக்கு பெரிய இவன் நினைப்பு, என்னை முட்டாள்னு சொன்னதோட வெளியே துரத்த சொன்னானாமா, இனிமே அந்த ஏரியா பக்கமே என்னை பார்க்க கூடாதுன்னு வேற ஆர்டர் போட்டானாமா சொன்ன கார்த்திக்கின் முகம் கோபத்தில் சிவந்து கிடந்தது. அதை கேட்ட பாட்டியின் முகம் வேதனையில் சுருங்கியது. அங்கிருந்த மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் இதை பற்றி தங்களுக்குள் பேசத் தொடங்கினர். அதில் உள்ள புத்திசாலிகள் என்ன நடந்திருக்கும் என்பதை மிக எளிதாக யூகித்தனர். தியானா மீடியா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட் கம்பெனி. அவர்கள் கார்த்திக்கை வெளியே துரத்தி விட்டிருக்கிறார்கள். ஆனால் கார்த்திக்கால் அங்கு அவர்களை எதிர்த்து பேச முடியவில்லை. அதற்கு பதிலாக இங்கு வந்து தன்னுடைய கோபத்தை காட்டிக் கொண்டிருக்கிறான். பாட்டி கூட கார்த்திக்கிற்கு ஆறுதல் சொன்னார்களே தவிர அந்த கம்பெனியை பற்றி ஒரு வார்த்தை தவறாக பேசவில்லை. எல்லாமே அந்த கம்பெனியின் பவருக்கு கொடுக்கப்படும் மரியாதை என்பது அவர்களுக்கு புரிந்தது. என்னை மன்னிச்சிரு கார்த்திக், நான் தான் உன்னை செலக்ட் பண்ணி அனுப்புனேன், அதனாலதான் உனக்கு இந்த மன கஷ்டம். பாட்டி கார்த்திக்கின் தலையை தடவி ஆறுதல் சொன்னார். அதன் பிறகு தனக்கு முன்னால் இருந்த கூட்டத்தை நிமிர்ந்து பார்த்த அவர், தியானா மீடியாவோட புது சிஇஓ பிலோ தேர்ட்டில இருக்கிற ஒரு யங்ஸ்டர், அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கம்பெனிக்கு ஹெட்டா இருக்கிறதுக்கு இது ரொம்ப கம்மி வயசுனே சொல்லலாம். அதனால அவர் கொஞ்சம் செல்ஃப் ப்ரைட் அதிகமா இருக்கிற பர்சனா இருக்கலாம். ஸோ நம்மள மாதிரி ஒரு சின்ன கம்பெனி அவங்க ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம கூட இருந்திருக்கலாம் என்று கூறிவிட்டு அந்த கூட்டத்தை ஒரு முறை பார்வையால் சுற்றி பார்த்தார். ஆனா அந்த சிஇஓ நாம் அனுப்புற ரெப்ரசன்டேட்டிவ் அவருக்கு ஓகேவா தெரிஞ்சா நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் உங்க எல்லார்கிட்டையும் ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த பேச்சுவார்த்தையை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வரதுக்கு நம்ம ஃபேமிலியில யார் பொருத்தமா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க என்று நிதானமாக கேட்டார் அனுராதா. அங்கே இருந்த அனைவரும் அப்படியே பேச்சை நிறுத்திவிட்டு கப்சிப் என்று அமைதியானார்கள். ஏற்கனவே அந்த கம்பெனியில் கார்த்திகையே முகத்தில் அடித்தார் போல வெளியே போ என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பிறகும் யாருக்கு அங்கே போக தைரியம் வரும்? யாருமே வாலண்டியராக முன்வராததில் அனுராதா ஏமாற்றமாக உணர்ந்தார். என்னது இது, உங்கள யாருக்குமே அங்க போக விருப்பம் இல்லையா என்று அவர்களிடம் திரும்பவும் கேட்டார். எல்லோரும் அப்படியே சைலண்டாக இருக்க சட்டென்று எழுந்த கார்த்திக், பாட்டி, தியான மீடியாவோட டீலிங் பேசி முடிக்கிறதுக்கு சந்தனா கரெக்டா இருப்பான்னு தோணுது என்றான். கார்த்திக் சொன்னதை கேட்ட சந்தனா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்து முறைத்தாள். அவன் எப்பொழுதும் அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கி கொண்டே இருப்பான் என்பது சந்தனாவிற்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவளை மாட்டிவிடும் அளவிற்கு மோசமானவனாக இருப்பான் என்பதை அவள் எதிர்பார்க்கவில்லை. சந்தனா அதை மறுத்து பேச நினைத்தாள். பாட்டி, அது வந்து நான் எப்படி என்று தடுமாறிய சந்தனாவிற்கு கார்த்திக்கின் மேல் கோபம் கோபமாக வந்தது.
அதை வெளிக்காட்ட முடியாமல் அமைதியாக நின்றாள். சந்தனா, நம்ம ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ண பாட்டி உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம குடும்பத்தை பத்தி உனக்கு அக்கறை இல்லையா என்று கேட்டான். அவனுடைய குரலில் கலந்திருந்த வன்மத்தை சந்தனாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. சந்தனாவின் கவலையான முகத்தை பார்த்து கார்த்திக் சிரித்தான். உன்னோட கம்பெனில பெரிய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குன்னு எனக்கு தெரியும். இன்னும் த்ரீ ஆர் ஃபோர் க்ரோர்ஸ் உனக்கு அர்ஜென்ட்டா தேவைப்படுதுல. இப்போ நீ இந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா இருந்து இந்த டீல் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வந்தா கண்டிப்பா பாட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உன்னோட கம்பெனியை திவாலாக விட மாட்டாங்க என்று அவன் கூறினான். இப்போது அதற்கு சரி என்று சொல்வதை விட சந்தனாவிற்கு வேறு என்ன சாய்ஸ் இருக்கிறது? ஏனென்றால் ஆப்ஷனே இல்லாமல் அவர்கள் கொடுத்தது அந்த ஒரே ஒரு சாய்ஸ் மட்டும்தான். சந்தோஷ் சுப்பிரமணியம் திரைப்படத்தில் வருவதைப் போல ஒரு விரலை காட்டி ஏதாவது ஒன்றை தொடு என்றால் அவளால் என்னதான் செய்ய முடியும்? சந்தனா பேச முடியாமல் தவித்தாள். கார்த்திக் இப்பொழுது பாட்டியின் முன் வந்து நின்றான். சந்தனா இதுக்கு கரெக்டா இருப்பான்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க பாட்டி என்று கேட்டான். அனுராதா பாட்டிக்கு கார்த்திக் எப்பொழுதுமே விருப்பமான பேரன். அதனால் அவர் மற்றவர்களின் ஆலோசனைகளை விட கார்த்திக் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வார். சற்று நேரம் யோசித்த அவர் அதன் பிறகு சரி என்று தலையாட்டினார். சந்தனா, நீ நாளைக்கு தியான மீடியாவுக்கு போய் இந்த டீலை பேசி முடிக்க ட்ரை பண்ணு என்று கட்டளையிடுவது போல கூறினார். பாட்டி, நான் சந்தனா எப்படியாவது இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைத்தாள். அதற்குள் அவளை பார்த்து கையசைத்த பாட்டி, சரி இன்னைக்கு மீட்டிங் முடிஞ்சு போச்சு, இப்போ நீ போய் நான் சொன்னதுக்கான மற்ற வேலைகளை பாரு, நம்ம குடும்பத்துக்காக நீ இதை கண்டிப்பா செய்யணும் என்றார். சந்தனாவின் ஃபீலிங்ஸை பற்றியோ அவள் என்ன நினைக்கிறாள் என்பதை பற்றியோ அங்கிருந்த யாருமே கவலைப்படவில்லை. கூட்டம் முடிந்ததும் அனைவரும் வெளியேறினர். கார்த்திக் முகத்தில் பெரிய சிரிப்புடன் வெளியேறுவதை பார்த்த சந்தனா உதட்டை கடித்தாள். அவள் கோபமாக கால்களை தரையில் உதைத்துவிட்டு அந்த மாளிகையை விட்டு வெளியேறினாள். அடுத்து என்ன செய்வது என்பதை பற்றி அவளிடம் சுத்தமாக ஐடியாவே இல்லை. போய் அடுத்த வேலையை பாருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப நான் என்ன பண்றது? கார்த்திகையே அவ்வளோ அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்கன்னா நாம போய் என்ன செய்ய முடியும்? அதை பற்றி நினைக்க நினைக்க சந்தனாவிற்கு குழப்பமாகவும் எரிச்சலாகவும் இருந்தது. அதனால் தர்ஷினியை அழைத்து பேசலாம் என்று முடிவு செய்தவள் அவளை வீட்டிற்கு வருமாறு அழைத்தாள். தர்ஷினி வந்த பிறகு அவளுடன் பேசிக் கொண்டிருந்த சந்தனாவிற்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. என்ன ஹரிஷ வீட்டுல காணும்? திடீரென கேட்டாள் தர்ஷினி. அதற்கு தோளை குலுக்கிய சந்தனா, இன்னைக்கு காலையில சீக்கிரமே வெளியே போயிட்டான், எங்க போயிருக்கான் என்ன பண்றான்னு எனக்கு தெரியாது, பட் இன்னும் வீட்டுக்கு வரல என்று கூறினாள். சோஃபாவில் அமர்ந்திருந்த தர்ஷினி உதட்டை சுளித்தாள். உண்மையிலேயே நான் உன்னை பாராட்டுறேன் சந்தனா, இந்த ரெண்டு வருஷத்துல உனக்கு டிவோர்ஸ் வாங்கணுன்ற ஐடியாவே வரலையா என்று சந்தனாவை பார்த்து மீண்டும் கேட்டாள். சந்தனா எதுவும் பேசாமல் மௌனமாக இருக்க, நீ உன்னை பத்தியும் கொஞ்சம் யோசிக்கணும். ஹரிஷ் உன்னை லைஃப்ல முன்னாடி போக விடாம பின்னாடி பிடிச்சு இழுக்கிறானோன்னு எனக்கு தோணுது. உன்னோட பேரண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பட் ரெண்டு வருஷம் ஆகியும் உன்னால கன்சீவ் ஆக முடியல. இப்போ உன் கம்பெனிக்கு வேற நிறைய பணம் தேவைப்படுது. ரிச்சான அதே சமயம் பவர்ஃபுல்லான ஹஸ்பண்ட் கிடைச்சா உன் லைஃப் இவ்வளோ கஷ்டமா இருக்காது என்று தர்ஷினி அழுத்தி கூறினாள். இதை பத்தி இப்ப பேசுறதுல என்ன பிரயோஜனம் தர்ஷினி, எங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு, இப்ப நீ என்னதான் சொல்ல வர என்று சலிப்புடன் கேட்டாள் சந்தனா.
மேரேஜ் ஆனா என்ன, அதான் டிவோர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கே, தர்ஷினி அலட்சியமாக பதில் சொன்னாள். சந்தனா தலையை அசைத்து சிரித்தாள். அவள் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. கொஞ்ச நேரத்தில் வாசல் பக்கம் ஏதோ சத்தம் கேட்டது. தர்ஷினி சந்தனா இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் அங்கே பார்க்க ஹரிஷ் சந்தோஷமாக விசிலடித்துக் கொண்டு உள்ளே வந்தான். முகத்தில் ஒரு கேலி சிரிப்புடன் தர்ஷினி ஹரிஷ் அவளை கடந்து செல்வதை பார்த்தாள். ஹரிஷ் வழக்கம் போல ஒரு டி ஷர்ட்டும் நார்மலான ஷார்ட்ஸும் அணிந்திருந்தான். இப்பொழுது அவனை பார்த்து அவன்தான் தியானா மீடியாவின் சிஇஓ என்று கூறினால் யாருமே நம்ப மாட்டார்கள். கொஞ்ச நேரத்திற்கு முன்பு ஆபீஸில் சிங்கம் போல சீறிக்கொண்டிருந்தவன் இப்பொழுது அதற்கு நேர் ஆப்போசிட்டாக ஒரு சாதாரண பையனாக மாறியிருந்தான். இந்த டியூவல் ரோல் ஹரிஷுக்கு மிக எளிதாகவே கைவந்தது. ஒரு சட்டையை கழற்றி மாட்டுவது போல நடை, உடை, பாவனை அனைத்தையும் இடத்திற்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொண்டான். தர்ஷினி அங்கு இருப்பதையே கண்டுகொள்ளாத ஹரிஷ் சந்தனாவின் பக்கத்தில் போய் அமர்ந்தான். டார்லிங், உன்னோட கம்பெனிக்கு இன்னும் ஃபோர் க்ரோர்ஸ் தேவைப்படுது இல்லையா என்று கேட்டான். சந்தனா அவனை நேரடியாக பார்க்க கூட விரும்பவில்லை. ரிமோட்டை எடுத்து டிவியை ஆன் செய்த அவள், அதை நீ ஏன் கேட்கிற என்றாள். இப்ப எதுக்கு திரும்பவும் அதை பத்தியே கேட்கிற? எப்ப பார்த்தாலும் சந்தனாவை சங்கடப்படுத்துறதையே வேலையா வச்சிருக்க என்று ஹரிஷை பார்த்து கத்தினாள் தர்ஷினி. சந்தனா நிமிர்ந்து உட்கார்ந்தாள். தர்ஷினியை பார்த்து, ஹரிஷை தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசாத என்பதைப் போல ஒரு வார்னிங் லுக் விட்டாள். நேற்று நடந்த ஃபேமிலி மீட்டிங்கின் போது கார்த்திக் அவளை இன்சல்ட் செய்ய முயற்சிக்க அப்போது ஹரிஷ் தான் உதவிக்கு வந்தான். அதே போன்று இப்போது தர்ஷினி அவனை குறைத்து பேசுவதை சந்தனா விரும்பவில்லை. ஹரிஷ் தலையை திருப்பி தர்ஷினியை பார்த்தான். மர்மமான முறையில் சிரித்த அவன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சொன்ன விஷயத்தை நீ மறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த நெருக்கடியான சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்கு நான் சந்தனாவுக்கு ஃபோர் க்ரோர்ஸ் கொடுத்தா நீ என்ன பண்ணுவ என்று கேட்டான். அவன் சொன்னதை கேட்டதும் தர்ஷினி உடனே சிரித்தாள். ஆனாலும் உனக்கு இவ்வளோ ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கக்கூடாது ஹரிஷ் என்றாள் தர்ஷினி. அவளை அலட்சியமாக பார்த்த ஹரிஷ் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து ஒரு டெபிட் கார்டை எடுத்து சந்தனாவிடம் கொடுத்தான். சந்தனா, நான் உனக்கு முதல்ல அமௌண்ட்டை கையில கொடுக்கலான்னு தான் நினைச்சேன். பட் இவ்வளோ பணத்தை கையில் எடுத்துட்டு வர்றதுங்கிறது ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது. இந்த கார்டில் ஃபோர் க்ரோர்ஸ் இருக்கு, நீயே போய் எடுத்துக்கோ என்றான். சந்தனா திகைப்புடன் அந்த கார்டை பார்த்தாள். அவளுக்கு எப்படி ரியாக்ட் செய்வதென்றே தெரியவில்லை. தர்ஷினியால் அவளுடைய சிரிப்பை கண்ட்ரோல் செய்யவே முடியவில்லை. நீ இன்னும் அந்த டிராமாவை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னால சிரிப்பை அடக்கவே முடியல என்றாள். அப்படியா, பரவாயில்ல, அடக்க முடியலன்னா நல்லா சிரி. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல உண்மை தெரிஞ்ச உடனே யாரு யாரை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு பார்ப்போம், கிஷோர் தர்ஷினியிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். அதற்குள் அந்த கார்டை திருப்பி திருப்பி பார்த்த சந்தனா அதை நம்பாமல் தூக்கி போட போனாள். சந்தனா, உன்கிட்ட தான் ஆன்லைன் ஆப் இருக்குல்ல, நீ இந்த அக்கௌண்ட் நம்பரையும் நான் சொல்ற பாஸ்வேர்டையும் அடிச்சு பேலன்ஸை செக் பண்ணி பாரு, நான் கண்டிப்பா உன்கிட்ட பொய் சொல்லல என்றான். சந்தனா ஹரிஷின் கண்களை பார்த்தாள். அவளுக்கு ஒருபுறம் சந்தேகம் இருந்தாலும் ஹரிஷ் சொல்வதை நம்ப விரும்பினாள். ஆனால் சரியான வேலையே இல்லாத ஒருவன் திடீரென ஒரு டெபிட் கார்டை கொடுத்து அதில் நான்கு கோடி ரூபாய் இருக்கிறது என்று சொன்னால் யார்தான் சந்தேகப்படாமல் இருப்பார்கள்? சந்தனா, உன் ஹஸ்பண்ட் இவ்வளோ பேசுறதுக்காகவே நீ அதை ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுல ஜீரோ பேலன்ஸ்னு வந்த உடனே ஹரிஷோட முகம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும் என்ற தர்ஷினி கைகள் இரண்டையும் கட்டிக்கொண்டு ஹரிஷை ஏளனமாக பார்த்தாள்.
கையில் இருந்த கார்டை கெட்டியாக பிடித்த சந்தனா, ஹரீஷ் விளையாடாத, கண்டிப்பா நான் இதை செக் பண்ணி தான் ஆகணுமா என்று கேட்டாள். கவலைப்படாத, நான் கண்டிப்பா உன்கிட்ட போய் சொல்லல. ஹரிஷ் அவளுக்கு ஒரு உறுதியான நம்பிக்கையை கொடுத்தான். தர்ஷினி எழுந்து சென்று தன்னுடைய கம்ப்யூட்டரின் முன் அமர்ந்தாள். உன்னோட பர்த்டே தான் பாஸ்வேர்டு. ஹரிஷ் மெதுவாக அவளுடைய காதில் சொல்ல அவனை ஒரு முறை நிமிர்ந்து பார்த்த சந்தனா பாஸ்வேர்டை போட்டாள். ஃபோர் க்ரோட்ஸ் சம்திங் என்று பேலன்ஸ் காட்ட சந்தனா திகைத்து போனாள். சோஃபாவில் இருந்து எழுந்து வந்த தர்ஷினி அந்த கம்ப்யூட்டரின் ஸ்கிரீனை பார்த்தாள். அதிலிருந்த சைஃபர்களின் எண்ணிக்கையை கவுண்ட் செய்தவள் நம்ப முடியாமல் கண்களை கசக்கிவிட்டு திரும்பவும் பார்த்தாள். இது எப்படி உண்மையா இருக்க முடியும்? அவளுடைய வாய் தானாக கேட்டது. அதே நேரத்தில் உள்ளே நுழைந்த திலகா அவர்கள் இருவரும் கம்ப்யூட்டரின் முன்பு அதிர்ந்து போய் நிற்பதை பார்த்து முகத்தை சுளித்தார். அவர்கள் பக்கத்தில் சென்ற அவர், என்ன நடக்குதுங்க என்று கேட்க தர்ஷினியின் கை கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை காட்டியது. அதிலிருந்து அமௌண்ட்டை பார்த்து ஷாக் ஆன அவர், ஏய் உனக்கு யார் இவ்வளவு பணம் கொடுத்தா என்று சந்தனாவை கேட்டார். அவரை நிமிர்ந்து பார்த்த சந்தனா ஹரீஷை ஜாடையாக காட்டி, ஹரீஷ் தான் கொடுத்தான் என்று பதிலளித்தாள். என்ன, ஹரீஷ் கொடுத்தானா என்று திரும்பி நம்ப முடியாமல் அவனை பார்த்தவர், உனக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்துச்சு என்று கேட்டார். அதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல் சிரித்த ஹரீஷ், அதை இப்ப சொல்ல முடியாது, அதனால ப்ளீஸ் அதை பத்தி கேட்காதீங்க, கண்டிப்பா இந்த பணம் நேர்மையான முறையில தான் வந்துச்சு. சந்தனா, நீ இந்த பணத்தை யூஸ் பண்ணு, ஒரு பிரச்சனையும் வராது என்றான். பின்பு தர்ஷினியை திரும்பி பார்த்தவன் கேலியாக அவளை பார்த்து புருவங்களை உயர்த்தினான். இப்பதான் உன் முகத்தை பார்க்க உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு, அப்படியே ஏதோ பேய் அடிச்ச மாதிரி இருக்க, மெமரிக்காக இதே ஃபேஸ்ல உன் ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கவா என்று கேட்டான். தர்ஷினியுடைய முகம் அதை கேட்டு இன்னும் சிறியதாக சுருங்கியது. கடுப்புடன் அவனை பார்த்தவளால் இப்போது வரை நடந்ததை நம்ப முடியவில்லை. அவள் ஏதோ சொல்வதற்காக வாயெடுத்தாள். அதை அப்படியே தன் மொபைலில் கிளிக் செய்தான் ஹரீஷ்.